நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஆவியானவர் செம்மையாக நடத்துவார். சங்கீதம் 143:10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். ஒவ்வொரு நாளும் அவரிடம் பிரியமாயிருந்து அவரது கற்பனைகளின்படி நாம் நடக்கும் போது அவருக்கு பிரியம் உண்டாக அவருக்கும் பாத்திரராய் நடந்து அவர் நடத்தும் பாதையில் நடந்து செல்வோம். சகலவித நற்கிரியைகளும் ஆகிய கனிகளை தருகிறவர்களாய் தேவனை அறிகிற அறிவில் இன்னும் அதிகமாய் விருத்தி அடைவோம். தாவீதை போன்று நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கும் தேவனாக நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பித்து போதித்து நடத்துபவராக அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவாராக என்று நாமும் ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழிகளை நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.